காசால நடக்கிற இனப்படுகொலைக்கு எதிராக உலகத்தில் உள்ள பல பேரும் பலவிதமான கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. தமிழ்நாட்டிலையும் அதுக்கான போராட்டம்ங்கிறது இப்போ வெடிச்சிருக்கு. காசால இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது திட்டமிட்ட இனப்படுகொலை. இதை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி இயக்கங்கள், திரையுலக சினிமா ஸ்டார்கள்லாம் சேர்ந்து போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. இது ஒரு பக்கம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் நம்மளுடைய தமிழ்நாட்டில், அதுவும் உள்ளூர்ல எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. கள்ளச்சாராய மரணம் நடந்திருக்கு, வேங்கை வயல் நடந்திருக்கு, பரந்தூர் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், சிறைப்படுகொலை, ஆணவ படுகொலை, பகுதி நேர ஆசிரியர்கள்னு ஏகப்பட்ட போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இது எதுக்குமே இதே போராட்டத்தில் கடந்துகிட்ட சில அரசியல் கட்சி இயக்கங்கள் அப்பப்போ வாயை திறந்திருக்காங்க. ஆனால் திரையுலக சினிமா ஸ்டார்கள்லாம் இப்போ வந்து பேசுறாங்க இல்லையா, அவங்க யாருமே தமிழ்நாட்டுக்குள்ள நடந்த இந்த பிரச்சனைகளுக்கு வாயை திறக்கல. காசால இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இனப்படுகொலை கண்டிப்பா பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். அந்த இடத்துலயும் மனிதம்ங்கிறது செத்துட்டு தான் இருக்கு. இப்படி உலக பிரச்சனைகளுக்கெல்லாம் மனசிறங்கி குரல் கொடுக்கிற நம்ம நம்ம ஊர்ல நடக்கிற பிரச்சனைகளுக்கும் இதே மாதிரி வருங்காலத்துலனாலும் குரல் கொடுக்கறதுக்கு தயங்கக்கூடாது அப்படிங்கிறது பலருடைய கருத்தா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.